ஆமென். என் தேவனால் நான் உயர்வேன், என் தேவனால் நான் வளருவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை காணும். ஆமென். நான் முடியாது என்ற போது முடியும் என்றாரே. நான் மனம் தளர்ந்த போது கர்த்தர் நான் இருக்கிறேன் என்றார். அவர் என்னுடைய கரத்தை பிடித்து இந்த ஏழு நாட்களுக்குள்ள எனக்கு ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் எனக்கு செய்ய போகிறார். எனக்கு முன்பாக இருக்கிற பர்வதங்கள், எனக்கு முன்பாக இருக்கிற பர்வதங்கள் இடிந்து விழப்போகிறது. எனக்கு முன்பாக இருக்கிற வாசல்கள் எனக்கு வழிவிட போகிறது. எனக்கு முன்னே கர்த்தர் கடந்து போக போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைபடாது. என் தேவன் என்னை ஆசீர்வதி தடுப்பது யாரு? கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைபடாது. என் தேவன் என்னை ஆசீர்வதி தடுப்பது யாரு? என் தேவனால் நான் உயர்வேன்,
என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன்,
என் தேவனால் நான் வளருவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும்.
நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும்.
சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். கலங்கி நின்ற போது கலங்காதே என்றார். தனித்து நின்ற போது நான் இருக்கிறேன் என்றார். கலங்கி நின்ற போது கலங்காதே என்றார்.
தனித்து நின்ற போது
நான் இருக்கிறேன் என்றார். கர்த்தர் எந்தன் கரம் பிடித்து நான் உன்னை விட்டு விலகே, நான் உன்னை என்றும் கைவிடேன் என்றாரே. கர்த்தர் எந்தன்
கரம் பிடித்து நான் உன்னை விட்டு விலகே,
நான் உன்னை என்றும் கைவிடேன் என்றாரே. இப்ப சொல்லுவோம், என் தேவனா, என் தேவனா
நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன்,
என் தேவனா
நான் உயருவேன், என் தேவனால் நான் வளருவேன்.
நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும்.
சுற்றி உள்ள கண்கள்
ஓ ஹல்லேலூயா. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும்.
சுற்றி உள்ள கண்கள்
அதை காணும். முடியாதென்ற போது முடியும் என்றாரே.
மனம் தளர்ந்த போது திடன் கொள் என்றாரே. முடியாதென்ற போது முடியும் என்றாரே. மனம் தளர்ந்த போது திடன் கொள் என்றாரே. கர்த்தர் எந்த அருகில் நின்று நான் உனக்காயாவும் செய்வேன், உன் தேவை பார்த்துக் கொள்வேன் என்றாரே. கர்த்தர் எந்த அருகில் நின்று உனக்காயாவும் செய்வேன், உன் தேவை பார்த்துக் கொள்வேன். இப்ப எல்லாருடைய கைகளை மேல தட்டி, என் தேவனால் நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். ஹல்லேலூயா. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றி உள்ள கண்களெல்லாம் பார்க்கும். ஹல்லேலூயா. நம்ம முடியாதுன்னு போது ஆண்டவர் என்ன பண்றாருன்னா முடியும் அப்படின்றார். அம்மா, நான் மனம் தளர்ந்த போது ஆண்டவர் சொல்றாரு, திடன்கொள். ஏன் அப்படின்னா நான் உன் அருகிலே இருக்கேன். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன், ஒவ்வொருத்தருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்க பிள்ளைகளுடைய குடும்பத்தில் ஒரு பெரிய சமாதானம். இதோ ஆலயத்தில் நின்று கொண்டிருக்கிற பிள்ளைகள், லைவ்ல இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள், முடித்ததற்கு பிறகு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிற பிள்ளைகள், ஒவ்வொருத்தருடைய குடும்பத்திலையும் நெடுநாள் காத்திருக்கிற காரியம், அநேக நாட்களாய் எதிர்பார்த்திருக்கிற காரியம், வெகு காலமாய் முடங்கி கிடக்கிற காரியம், வெகு காலமானதால் மனிதர்கள் மறந்து போன காரியங்கள் நீர் தேடி வந்து உம்முடைய வார்த்தையை அனுப்பி நீர் சுகப்படுத்தி மற்றவர்கள் பொறாமைப்படுகிற அளவிற்கு நீர் மாற்றுவீர் என்று இந்த முதல் நாளிலே கொடுத்த அந்த வார்த்தையை ஆம் என்றும் ஆமேன் என்றும் எங்க பிள்ளைகளுக்கு அப்படியே நீர் நிறைவேற்ற போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைங்க சமாதானத்தோட போட்டு ஆண்டவரே, அவங்க எந்த விதத்திலும் அவங்களுடைய முயற்சியை விட்டுறக்கூடாதுப்பா, அவங்க சோர்ந்து போயிடக்கூடாதுப்பா. நிறைய பேர் அப்படிதான்ப்பா வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. போராடி போராடி தோற்றே போயிட்டாங்கப்பா. ரொம்ப போராடிட்டாங்கப்பா.
எவ்வளோ நம்பிட்டு இருந்தாலும், எவ்வளோ விசுவாசம் இருந்தாலும், ஒரு பக்கத்துல சூழ்நிலையை பார்க்கும்போது அப்படியே அவங்க மனசெல்லாம் உடஞ்சு போகுதுப்பா. நான் ஜெபம் பண்ணதெல்லாம் எனக்கு திரும்பி வந்துருச்சோ, என் ஜெபம் கேட்கப்படலையோ, ஆண்டவர் ஏன் இப்படி மௌனமா இருக்கிறாரு, இன்னும் நான் எத்தனை வருஷம் வெயிட் பண்ணணும், நான் இனி எத்தனை காலம் வெயிட் பண்றது, முன்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் அற்புதம் நடந்துட்டே இருக்குது, முன்னாடி வந்தவங்கெல்லாம் சுகப்பட்டுட்டு ஓடிட்டே இருக்காங்க, ஆனா எங்க பிள்ளைகளுக்கு மட்டும் காற்றும் இல்லை மழையும் இல்லை எதுவும் இல்லப்பா. அது நடக்குமா அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உணர்வு கூட அதுல இல்லப்பா. ஆனா நீங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே வாக்கு கொடுத்தீங்க, உன் இருதயம் தளர வேண்டாம், கலங்கவும் வேணாம், நான் தேடி வருவேன், நானே அற்புதம் செய்வேன், நானே அதை கரத்துல எடுப்பேன், அநேகரால் செய்ய முடியாததை நான் உனக்கு செய்து மற்றவர்கள் வியந்து பார்க்கிற அளவிற்கு வைப்பேன். அது அப்படியே எங்க பிள்ளைங்க தலை மேல இருக்கட்டும் ஆண்டவர். இந்த ஏழு நாட்களும் மகிமையா இருக்கட்டும். நாளுக்கு நாள் வார்த்தைகளை தந்து கொண்டே இருங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம்மனையோடும் இன்றும் என்றும் சதா காலம் கூட இருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதி.